நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் 89 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் தேசிய தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, நாட்டிற்கு இன்றைய தேவை ஒரு நிலையான அரசுதான் என்றார். மேலும் இளைஞர்களின் விருப்பங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கான கொள்கைகளை உருவாக்கும் அரசுதான் தேவை என்றும் அவர் கூறினார். இந்த நாட்டின் ஏழைகள், பெண்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோருக்கு நல்வாழ்வு தர பாஜக வேட்பாளர்களை ஆதரிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
एक ऐसी सरकार जो देश की महिला, किसान, गरीब, वंचित, जनजातीय, पिछड़े वर्ग, समाज के इन सभी वर्गों को सम्मान और समृद्धि की तरफ ले जा सके।
சத்தீஸ்கர் மாநிலம் ராஜ்நந்த்கோன் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, இடஒதுக்கீட்டை ஒழிக்கவே அரசியல் சட்டத்தை பாஜக மாற்ற துடிப்பதாக குற்றம் சாட்டினார். அரசியல் சட்டம்தான் பழங்குடியின பெண்களுக்கு வன உரிமையையும் நீர் உரிமையையும் வழங்கியிருப்பதாகவும் அதைதான் பாஜக மாற்ற முயற்சி செய்வதாகவும் பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார்.
कि आपको समान अधिकार कौन देता है? कोई नेता नहीं देता बहनों, संविधान देता है। आदिवासियों को जल, जंगल, जमीन पर अधिकार कौन देता है? कोई नेता नहीं देता भाइयों और बहनों, संविधान देता है। किसानों को वोट का अधिकार कौन देता है?
சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வந்த உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திற்கு புல்டோசர் பேரணி நடத்தி பாஜகவினர் வரவேற்பு அளித்தனர். சாலையில் அணிவகுத்த ஏராளமான புல்டோசர்களால் பிலாஸ்பூரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
आपके शहर बेलतरा विधानसभा के बहराइच स्टेडियम में राम मंदिर को बनाने में 500 साल की गुलामी को।
ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அசாம் மாநிலம் சில்சார் என்னும் இடத்தில் பாஜக வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்கும் நோக்கில் ரோட் ஷோவில் பங்கேற்றார். அவருடன் அம்மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா மற்றும் பாஜக வேட்பாளர்கள் பங்கேற்றனர். அதேபோல மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நேரில் பங்கேற்காத அமித்ஷா செல்போனில் உரையாற்றினார்.
இதனிடையே தெலுங்கானா மாநிலம் புவனகிரி தொகுதியில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பிரம்மாண்ட ரோட் ஷோவில் பங்கேற்று வாக்குகளை சேகரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.